सूर्यनारायण कृपा त्यांची प्रकाशपूर्ण संत सुखद रोहिणी रमण कौमुदी ते तत्कृपा.
இந்த ஓவியின் பொருளாவது, மகான்கள் உலகிற்கு ஒளி தரும் சூரியனை போன்றவர்கள். அவர்களின் கருணை சூரிய கிரணங்களைப் போல் ஒளிமயமானது. மகான்கள் மனதிற்கு சுகம் அளிக்கும் சந்திரனைப் போன்றவர்கள். அவர்களது அருள் சந்திரனுடைய சந்திரனுடைய கலை கிரணங்கள் போல குளிர்ச்சி பொருந்தியது. இங்கு மகான்களை சூரியனுடனும் சந்திரனுடனும் தாஸ்கனு ஒப்பிடுகின்றார். இது எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல், அதே நேரத்தில் வேண்டியவர் வேண்டாதவர் என்று எந்த பேதமும் பாராமல் சூரியனும் சந்திரனும் உலகுக்கு நன்மை செய்வதற்காகவே இயங்கி வருகின்றன என்பதோடு, சூரியனுக்கு உஷ்ணம், பிரகாசம், சூடு, ஒளி என்ற இரண்டு குணங்களும் உண்டு. அதில் இங்கே சூரியனின் ஒளி மட்டுமே குறிப்பிடப்படுகின்றது. அதாவது சூரியனின் ஒளி மட்டுமே மகான்களோடு அவர்களின் கருணையோடு ஒப்பிடப்படுகின்றது. ஏனெனில் சூரியனின் ஒளி எப்படி நன்மை பயக்கிறதோ அப்படி மகான்களினுடைய கருணையும் நன்மையை நல்குகிறது. அதே நேரத்தில் சூரியனின் உஷ்ணம் தாங்க முடியாதது. எனவே அது இங்கு குறிப்பிடப்படவில்லை. அத்தகைய ஒன்று மகான்களிடம் இல்லை என்பது கருத்து. சந்திரனினுடைய குளிர்ச்சி குளிர் தரக்கூடியது. அதை போல மகான்களினுடைய கருணை நன்மையை தருகின்றது என்பது இங்கு தாஸ்கனு மகராஜால் குறிப்பிடப்படுகின்றது. ஜெய் சாய்ராம்.